மத்திய பட்ஜெட்டில் தமிழகம் புறக்கணிக்கப்பட்டதாக கூறி திமுக சார்பில் நடந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் எம்பி தங்க தமிழ்ச்செல்வன் பங்கேற்று கண்டன முழக்கங்களை எழுப்பினார். மத்திய நிதிநிலை அறிக்கையில் தமிழகம் புறக்கணிக்கப்பட்டதாக கூறி இன்று மாநிலம் முழுவதும் திமுக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடக்கிறது. அதன் தொடர்ச்சியாக திமுக தேனி வடக்கு தெற்கு மாவட்டம் சார்பில் தேனி பழைய பேருந்து நிலையம் அருகே கண்டன ஆர்ப்பாட்டம் நடந்தது. இதில் வடக்கு மாவட்ட செயலாளரும் தேனி மக்களவை உறுப்பினருமான தங்க தமிழ்ச்செல்வன் பங்கேற்று கண்டன முழக்கங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டார். அப்போது தமிழ்நாட்டு மக்களின் வரி பணம் எங்கே, வஞ்சிக்கப்படும் தமிழகம், டெல்லியில் கிண்டிய அல்வாவை தமிழகத்திற்கு ஊட்டாதே உள்ளிட்ட பதாகைகள் ஏந்தியவாறு ஏராளமானோர் பங்கேற்று மத்திய அரசிற்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பினர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் திமுக எம்எல்ஏக்கள் கம்பம் ராமகிருஷ்ணன், ஆண்டிப்பட்டி மகாராஜன், பெரியகுளம் சரவணகுமார் உட்பட திமுக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
அரசே, பிஜேபி அரசே, தமிழர்கள் நாங்கள் கேடு கேடு, பாரதிய ஜனதா நாட்டுக்கே கேடு. தமிழ்நாட்டுக்கு நிதி ஒதுக்கீடு. வரி வாங்க தெரியுது, வரி வாங்க தெரியுது, ஊட்டாதே. டெல்லியில் கிண்டிய அல்வாவை தமிழ்நாட்டுக்கு ஊட்டாதே. வரியை நாங்க கோடி கோடியா கொடுக்கிறோம். ஏமாற்றாதே, தமிழ்நாட்டை ஏமாற்றாதே.